நாங்கள் AIUTUCல இருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் அமைப்பு வந்து தொழிற்சங்கங்கள் பெண்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை இப்போ சமீப காலமாக இப்போ ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு. அது வந்து எப்படி பெண்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை அப்படின்றது பார்த்தோம்னா, கண்ணாடி தொழிற்சாலை, ரசாயன தொழிற்சாலை, இந்த மாதிரி அபாயகரமான 20 தொழிற்சாலைகளை வந்து பெண்கள், கருவுற்ற பெண்களை தவிர மற்ற அனைத்து பெண்களும் 18 வயதுக்கு முன்ன இருக்க ஆண்களும் வந்து இப்போ வந்து தொழிற்சாலையில் அமரலாம் அப்படின்ற ஒரு சட்டம் வந்து இது பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன, பெண்களுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய பர்சனல், அதாவது ஃபிசிக்கலாக நிறைய வந்து ப்ராப்ளம் இருக்கு. பெண்கள் வந்து நிறைய உடல் ரீதியாக அதிக அளவு பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க சமீப காலமாக. முன்னாடி வந்து பெண்கள் வந்து கர்ப்பத்தடை பண்ணணும், ரெண்டு குழந்தைங்க தான் இருக்கணும் அப்படின்ற என்ன நிலைமை மாறி இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, பெண்கள் வந்து கரு உருவாகுறதுக்காகவே நம்ம வந்து மருத்துவமனையை வந்து இது பண்ண வேண்டியதா இருக்கு, அணுக வேண்டியதா இருக்குது. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே மருத்துவமனையை அணுக வேண்டிய நிலைமை வந்து பெண்களுக்கு ஆயிட்டு வர்ற நிலைமையில இந்த 20 அபாயகரமான தொழிற்சாலைகளை வந்து அவங்க வந்து பெண்களை வந்து அமர வைக்கலாம், அதாவது வேலை செய்யலாம் அப்படின்ற வந்து வந்து சட்டமா கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி நம்மளுக்கு தீங்கு விளைவிக்காம இருக்கும்? 1950லயே இந்த சட்டம் வந்து வேண்டாம். ஏன்னா பெண்கள் வந்து அடுத்த தலைமுறையை வந்து கொடுக்கிற, அதாவது பெற்றெடுக்கிற வந்து பிள்ளைகளை அடுத்த தலைமுறையை கொடுக்கிற பொருள் இதுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற தருணத்துல அவங்கள வந்து இந்த மாதிரி அபாயகரமான தொழிற்சாலைகளை வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து 1950லயே வந்து அவங்க வந்து ஒரு சட்டத்தை இயற்றி அதுல நிறைய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தான் அது வந்து வேண்டான்றதை வந்து ஸ்ட்ராங்கா வந்து பிளேஸ் பண்ணாங்க. ஆனா இப்ப கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோன்றாங்க. ஆனா பெண்கள் வந்து இந்த மாதிரி அபாயகரமான தொழிற்சாலைகளை வந்து நம்மளுக்காக உள்ள இறங்கி ஒர்க் பண்ணலாம் அப்படின்றது வந்து எப்படி வந்து அது வந்து கரெக்டா இருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அது வந்து ஆண்கள் வந்து பிசிக்கலாவும் சரி, பெண்களும் ஆண்களுக்கும் ரெண்டு பேருமே பிசிக்கல் ஒர்க்ல வந்து ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரி அபாயகரமான ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அதுக்கு சமமா பெண்களை பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு அபாயகரமான விஷயம்தான். அதனால கண்டிப்பா அதை வந்து எதிர்த்து நம்ம டியூ, நம்ம அனைத்து தொழிற்சங்கம் உழைக்கும் பெண்கள் அமைப்பு சார்ந்து வந்து நம்ம ஒரு ஸ்டேடியத்துல வந்து ஒரு ராஜரத்னம் ஸ்டேடியத்துல வந்து ஒரு 29ஆம் தேதி மாலை 4 மணிக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி வச்சிருக்கோம். அதுல கண்டிப்பா கலந்துக்கணும். Thank you.